ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, நல்ல பாசமாக இருந்த உறவு, நீங்கள் ரொம்ப நம்பின உறவு, இனி என்றைக்குமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா நீங்கள் அதை நினச்சி கலங்கி போயிருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? கலங்காதீங்கங்க. இப்படி ஏதாவது உறவு இனி என்றைக்குமே நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா இதை மட்டும் செய்யுங்கங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களை ஒருத்தங்க ரொம்ப புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு புத்தகமாயிருங்கங்க, தப்பே இல்லை. அன்பு வச்சு புரிஞ்சு வச்சுருக்கிற உறவு இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இன்னொன்று, எவ்வளோதான் நீங்கள் பாசமாக இருந்தாலும் புரியாமல் இருக்கிறாங்க பாருங்க, இவங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு புதிராகவே இருந்துருங்க. வாழ்க்கையில் பிடிச்சவங்க அன்பை விட புரிஞ்சவங்க அன்பு தான் என்றைக்குமே நம்மளை விட்டுட்டு போகாமல் நம்ம கூடவே நிலச்சி நிற்கும். அது போலவே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோன்னா, ஆமாம் நான் இந்த தப்பை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குங்க. இப்படி நம்ம ஒத்துக்கும் போது அந்த தவறு வந்து திருத்தப்பட்டுடலாம். ஆனால் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு இது இதுக்காகத்தான் இந்த தவறு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தவறை நியாயப்படுத்துகிறான் பாருங்க, அப்போ அது அந்த தவறை ஒரு நாளும் திருத்தவே முடியாது. வாழ்க்கையில் ஒருத்தங்களை வந்து ரொம்ப நேசிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க இல்லைன்னா நான் வாழவே முடியாது அப்படிங்கிற நிலமையில ஒருத்தங்களை நேசித்தது தவறுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படி நீங்கள் அவங்க வாழ்க்கையில் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலமையில அவங்கள ரொம்ப நேசித்த பிறகு அவங்க உங்கள்கிட்ட பேசாமல் போனால் அதுக்கு பிறகு உள்ள ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு நரகமாக தோணும். அதனால யார் எப்போ எப்படி நடந்துக்குவாங்கங்கிறது நமக்கு தெரியாது. கூடும் அளவும் யாருமே என் கூட இல்லைன்னா நான் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வர்றது வர நம்ம வந்து அடுத்தவங்கள நேசிக்கண்டாம். நேசிக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சவங்க ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட எனக்கு மனசு சரியில்லை நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத விட, எனக்கு மனசு சரியில்லைப்பா அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறவு வந்துச்சுன்னா தயவு செய்து காது கொடுத்து அவங்க என்ன பேசுகிறாங்க அதை வந்து கேளுங்க. ஏன்னா அது ஆறுதல் தேடி வந்திருக்கு. அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் கொடுங்க. இப்படி நீங்கள் ஆறுதல் கொடுக்கும்போது அவங்க மன காயங்கள் மாறும். அது புரிஞ்சிக்காம சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னதுனாலும் வாயில வந்த மாதிரி பேசுவாங்க. இப்படி பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த மனசு கூட கொஞ்சம் காயப்பட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போக காரணமாகவே அமையுது. ஒருத்தங்கிட்ட நம்ம பேசாமல் இருக்கிறம்போது தான் அவங்கள பற்றின அன்பும் அவங்கள பற்றின நினைவுகளும் கூடுதலாகவே வருது. இது உண்மைதானே? வாழ்க்கையில் வந்து காத்திருக்க கற்றுக்கணுங்க. சரியானது சரியான நேரத்தில் கண்டிப்பாக கரெக்டாக நடக்கும். ஓகே, அதே போல தான் ஒருத்தங்க உங்ககிட்ட பேசாமல் போகிறாங்க, நல்லா பேசி பழகின உறவு திடீர்னு பேசாமல் போகிறாங்கன்னா நமக்கு காரணம் தெரியாது. ஏன் பேசலை, எதுக்காக பேசலை அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே குழம்பி போயிருப்போம். இது எதனால அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது எப்படின்னா, நல்லா பேசுகிற உறவு திடீர்னு பேசாமல் இருக்குன்னா ரெண்டு விதத்தில் பிரிக்கலாங்க. ஒன்று வந்து நீங்கள் ஏதாவது அவங்க மன காயப்படும்படியாக நிறைய நாள் பேசியிருப்பீங்க. ஒரு நாள் பேசுகிறதுக்காக நல்லா நேசித்த உறவு விட்டுட்டு போகாது. நிறைய நாள் உங்களுக்கு டைம் தந்திருப்பாங்க. நீங்கள் நல்ல மன காயப்படும்படியாக உங்கள் இஷ்டத்துக்கு பேசியிருப்பீங்க, அலட்சியப்படுத்தியிருப்பீங்க. இப்படி அவங்க ஏதாவது நீங்கள் பேசி அவங்க பே அவங்க மன காயப்பட்டு போயிருக்காங்கன்னா நீங்கள் போய் அவங்ககிட்ட பேசுகிறது தப்பே கிடையாதுங்க. ஏன்னா தப்பு நம்ம மேலே, நம்ம தப்பு பண்ணவங்க, நம்ம அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கிறோம், அவங்க அன்பை புரிஞ்சிக்காமல் அலட்சியப்படுத்தியிருக்கோம். அப்போது தப்பு நம்ம மேலே. அப்படி நம்ம மேலே ஏதாவது தப்பு இருந்துன்னா நீங்களே அவங்கக்கிட்ட போய் பேசுங்கங்க. ஏன்னா உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் இந்த காலத்தில். உண்மை அன்பு நேசித்த உறவை நம்ம அலட்சியப்படுத்துகிறோம், அங்கங்கே அலைய விடுறோம், மன காயப்படும்படி பேசுகிறோம். அப்படிங்கும்போது திடீர்னு கோவப்பட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம பேசி போய் அவங்கள வந்து பழையபடியும் நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக இருந்தால் அந்த உறவு வந்து நீடிக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா உண்மையான அன்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, ஆனாலும் அவங்க உங்களை வந்து பேசாமல் உங்கள்கிட்ட இனி பேச மாட்டேன், இனி என்றைக்குமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா உங்கள் இடத்த ஃபுல் பண்ணுறதுக்கு இன்னொரு புதிய உறவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? அப்போது இந்த புதிய உறவு வந்தவங்க நீங்கள் எவ்வளோதான் கெஞ்சினாலும், நீங்கள் எவ்வளோதான் கவலைப்பட்டாலும், நீங்கள் எவ்வளோதான் கண்ணீர் வடித்தாலும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு புது உறவு வந்துடுச்சு, அவ்வளோதான், இந்த உறவு இனி தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சிக்காம ஏன் என்கிட்ட பேசலை, எதுக்காக பேசலைன்னு சொல்லி கண்ணீர் விட்டுட்டு இருப்பாங்க. இப்படிலாம் விடுறது தப்புன்னு சொல்லுவேன். அப்போது உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லாமல் அவங்க போகிறாங்கன்னா இன்னொரு உறவை தேடி போயிருக்காங்க, இல்லைன்னா இன்னொரு உறவு உங்களுக்கு வந்திருக்கு. அதனால நீங்கள் வந்து அந்த உறவுகளால் அவங்க போனால் போட்டு அப்படின்னு சொல்லி விடுங்க. இப்போ நினைக்கலாம், ஹஸ்பண்ட் அப்படி இருந்தால் என்ன பண்ண, ஒய்ஃப் எப்படி அப்படி இருந்தால் என்ன பண்ண அப்படின்னா அது கஷ்டம். மேரேஜ் முடிஞ்சவங்க இன்னொரு பார்ட்னரை தேடி போனாங்கன்னா அது வந்து அவங்க வாழ்க்கைக்கே ரொம்ப கஷ்டம். கூடுமளவும் அவங்க போகாத அளவு பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னொன்று, அதையும் மீறி சிலவங்க வந்து போயிடுறது. அப்போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னா அவங்க குடும்ப வாழ்க்கை வந்து சீர்குலையுது, பிள்ளைங்க வாழ்க்கை சீர்குலையுது, கணவன் துரோகம், இது வந்து துரோகன்னே சொல்லுவேன். இப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு காலம் வந்து சரியான நேரத்தில் சரியான பதிலடியை கொடுக்கும். அதுவரை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. பிள்ளைகளுக்காக வாழ்ந்தாகணும். அதனால அவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள பனிஷ்மெண்ட் வந்து காலம் அவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி காலத்துக்கு கையில் ஒப்படைங்க. அதே போல் லவ்வர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க வந்த உடனே, அதாவது ஒன்று ஒருத்தங்கக்கிட்ட ரொம்ப பேசி பழகியிருப்பாங்க, அப்போ ரொம்ப இன் இனிப்பாக இருந்திருக்கும். இன்னொரு உறவு கொஞ்ச நாள் கழித்து வந்த உடனே இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது வந்து பெரிய கவலைக்கிடமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னே சொல்லுவேன். அப்படி ஒரு உறவு போச்சுன்னா அவங்கள பிடிச்சி வச்சு பேச பேசுன்னு சொல்லி கெஞ்சாதீங்க. கெஞ்சும் போது அங்கே உங்கள் தன்மானம் இழந்து போகுது. உங்களை கெஞ்சி விடுற அன்பு ஒரு போலியான அன்பு, இதை புரிஞ்சுக்கணும். அன்னை அப்போது நீங்கள் இப்போ யோசிக்கலாம், அன்னைக்கு அவ்வளோ பாசமாக இருந்தாங்களே அப்படின்னு. ஆமாங்க, அன்னைக்கு உங்களை பிடிச்சிருந்து இன்றைக்கி இன்னொரு உறவு வந்து உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டாக வந்துடுச்சு அப்படின்னா இதை விட ஒரு ஒரு அலட்சியமான காரியம் எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள போக விட்டுறணும். சிலர் இங்கே வந்து சொல்ல வார்த்தை என்ன தெரியுமா? சிலர் வந்து லவ்வுன்னு சொல்லிட்டு காமத்துக்காக பின்னால் திரிவாங்க. இது வந்து தெரியாது. தெரியாமல் சிலவங்க என்ன தன்னைத்தானே இழந்துறது. அவங்க உண்மையாகவே அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே இழந்துறது. இழந்த பிறகு அவங்களுக்கு தேவையானது யூஸ் பண்ணிட்டு குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு போகிற உறவுகளும் இருக்குது. அப்போ அவங்க பின்னால் போய் கெஞ்சுறது. ஏன்னா அவங்க தன்னைத்தானே இழந்துட்டாங்க, இனி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போய் கெஞ்சுவாங்க. இவங்க அலட்சியமாக பார்ப்பாங்க. ஒருத்தங்க அன்பாக இருந்தாங்கன்னா தயவு செய்து உடம்பை மட்டும் கொடுத்துறாதீங்க. குறிப்பாக பெண்கள் வந்து கொடுத்துட்டு எத்தனையோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே ஆண்கள் வந்து ஆண்கள் அப்படி இல்லையா, ஆண்களும் கஷ்டப்படுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்படி உடம்பை கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, இவ தானே இவன் தானே அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே வந்துடுது. வந்த உடனே உங்களை அவாய்ட் பண்ணணும். அதுக்காக சில டைம் வந்து பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா, காதலியும் காமத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வாயில் வந்த வார்த்தைகளை விட்டுட்டு போயிடுறது. அதனால மனசளவில் எவ்வளோ நொறுக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியறதில்லை. அது தப்பெல்லாம் யார் மேலே அப்படின்னா நான் அவங்கள சொல்ல மாட்டேன், உங்கள் மேலே. அதாவது ஒருத்தங்க வந்திருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள நம்பி நீங்கள் உங்களை இழக்கும்போது தப்பு யார் மேலே இருக்குது? உங்கள் மேலே இருக்குது. நீங்கள் தான் யோசிக்கணும், நமக்கு இந்த உறவு தேவையா அப்படின்னு சொல்லி. தயவு செய்து உங்கள் உடம்பை மட்டும் யாரையும் டச் பண்ண விடாதீங்கங்க. லவ்வுங்க பேரில் எத்தனை பேரோ இப்படி வாழ்க்கையை இழந்த நிலைமையில இருக்காங்க. இதுக்கு வந்து அனுமதிக்காதீங்கன்னு சொல்கிறேன். அனுமதிக்காதீங்க. அப்போ நீங்கள் ஏளனமாக பார்க்கப்படுவீங்க. இனி நான் உன்னை நல்லா யூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு போவாங்க, எனக்கு என்ன என்றைக்குமே நீ வேண்டாம் அப்படின்னு. இது தேவையா? கூடுமளவும் லவ் பண்ணுறது நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. லவ் பண்ணுறவங்கள நம்பி உடம்பை மட்டும் கொடுத்துறாதீங்க மேரேஜுக்கு முன்னாடி. இது உங்கள் வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும். அதுலேருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் கூடுமளவும் யாரையுமே உடம்பை டச் பண்ணி பேசவோ, உடம்புக்காக பழகுறாங்களா இல்லைன்னா உண்மையாக அன்பு வச்சுருக்காங்களா அதை யோசித்துட்டு அது தெரிஞ்ச பிறகு நீங்கள் அவங்கக்கிட்ட பழகலாம். ஓகே, அதனால் கூடுமளவும் யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லுவேன். நம்பாதீங்க, வாழ்க்கையை தொலைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.